இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Tenkasi மாவட்டம் சாம்பவர் வடகரையில் இரவில் வீட்டு வாசலில் உறங்கிக் கொண்டிருந்தவரை வெறிநாய்கள் கடித்ததால் ரேபிஸ் பாதிப்புக்கு உள்ளாகி உயிரிழந்தார். 25 நாட்களுக்கு முன் மாரியப்பனை வெறிநாய்கள் கடித்த நிலையில் மருத்துவமனைக்கு செல்லாமல் வீட்டிலேயே பச்சிலை மருந்தை அரைத்து சாப்பிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. உடல்நிலை மோசமடைந்து நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த நாய்களை பேரூராட்சி ஊழியர்கள் பிடித்துச் சென்றனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.